ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் சரணம். நமஸ்தே ஜி. நான் வாரங்கல் தெலுங்கானாவைச் சேர்ந்த ஜெயா. இத்தகைய பெரியதொரு வாய்ப்பை பெற்றதில் நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று கருதுகிறேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கோயிலில் உபயதாதா பூஜைகள் நடத்தப்படுகின்றன. ஏனெனில் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் உபயம் வழங்குகிறோம். இதன் காரணமாக எங்கள் தெய்வீக பெற்றோர் ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் எங்கள் நிதி நிலைமை சிறப்பாக உள்ளது. என் இதயம் மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் நிறைந்துள்ளது. கடந்த மூன்று மாதங்களாக என் கணவரின் பதவி உயர்விற்காக நாங்கள் காத்திருந்தோம். அது மிகவும் தாமதமாகி வந்தது. ஆனால் ஸ்ரீ அம்மாவின் தீட்சை தரிசனத்திற்குப் பிறகு நாங்கள் ஸ்ரீ அம்மா கொடுத்த அஷ்டலட்சுமி வெள்ளி நாணயத்துடன் வீடு திரும்பினோம். அதே நாளில் என் கணவர் தனது பணியிடத்தில் பதவி உயர்வு பெற்றதாக நல்ல செய்தியை பெற்றார். இது ஒரு நம்ப முடியாத அதிசயம். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் கமல திருப்பாதங்களில் அனந்த கோடி பிரணாமங்கள். எப்போதும் நன்றியுடன் ஜெயா. வாருங்கள்.